ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்து அவதூறாக பேசிய சிவநேசா எம்எல்ஏ, மத்திய அமைச்சர் உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்க காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் திருச்சி மாநகர காவல் ஆணையரிடம் புகார். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு கண்டனம் தெரிவித்து கடந்த பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்று மகாராஷ்டிராவை சேர்ந்த முதல்வர் ஷிண்டே தலைமையிலான சிவநேசா சேர்ந்த எம்எல்ஏ சஞ்சய் கெய்க்வாட் ராகுலின் நாக்கை அறுப்பவருக்கு ரூபாய் பதினோரு லட்சம் பரிசு வழங்குவேன் என்று கொலை மிரட்டல் விடுத்து தேசிய விரோதி என்றும் தரக்குறைவாக பேசியவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் ராகுல் தான் நாட்டின் முதல் தீவிரவாதி என்று வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் விமர்சனம் செய்த ரயில்வே துறை இணை அமைச்சர் ரவினீத் சிங் பிட்டு மீதும் கடந்த பதினொன்னு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்று பாஜகவின் மூத்த தலைவர் தர்பேந்திர சிங் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய போது ராகுல் காந்தி அவர்கள் அவரது பாட்டி இந்திரா காந்தி எவ்வாறு கொல்லப்பட்டாரோ அவ்வாறே கொல்லப்படுவார் என்று மிரட்டல் விடுத்துள்ளனர். இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே பிரதமரை பற்றி பேசிய போது ராகுல் காந்திக்கு வழக்கு தொடுக்கப்பட்டது. தற்பொழுது பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவருமான ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்திருப்பதற்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மாநில பொதுச் செயலாளர் சரவணன் திருச்சி மாநகர காவல் ஆணையர் காமினியிடம் புகார் மனு அளித்துள்ளார்.
பதினேழாம் தேதி இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவரும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியுடைய நம்பிக்கை தரமான தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்காவிலே உரையாற்றுகிற போது அங்கே இருக்கிற மக்களிடத்திலே அங்கே இருக்கிற இந்திய வம்சாவளிகளிடம் பேசுகிற போது, இன்றைக்கு பத்து ஆண்டுகளாக பாஜக ஆட்சி இந்தியாவிலே ஆர்எஸ்எஸும் பாஜகவும் இந்த நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யாமல் அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை தூண்டுகிற வகையில் இது மாதிரி தொடர்ந்து செயல்பட்டு வராருன்னு சொன்னார் தலைவர் ராகுல் காந்தி. அதுக்கு மகாராஷ்டிராவை சேர்ந்த சிவசேனா கட்சி சேர்ந்த எம்எல்ஏ, அது ராஜ்யசபா எம்பி, தமிழ்நாட்டில் இருக்கிற எச்சக்கலை ராஜா என்கிற எச் ராஜா, இது போன்றவர்கள் தொடர்ந்து தலைவர் ராகுல் காந்தி நாக்கை அறுப்பவருக்கு பதினோரு லட்சம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. இந்தியாவிலே தலைவர் ராகுல் காந்தி வந்து வருங்கால பாரத பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு உள்ளவர். இந்த நேரு குடும்பம் எதற்குமே பயந்தது அல்ல. நேரு குடும்பத்தினுடைய கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் அவர்கள் குடும்பமே சிறைச்சாலையிலிருந்து இந்திய சுதந்திர போராட்டத்துக்காக போராடியவர்கள். இந்த கருத்து சொல்ல யாருமே இந்த போராட்டத்திலேயோ சுதந்திரத்திலேயோ பங்கெடுக்காதவங்க. இவங்கெல்லாம் வெள்ளைக்காரனை காட்டி கொடுத்த பாஜக ஆர்எஸ்எஸ்காரங்க. இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் தலைமையில் இன்றைக்கி திருச்சி ஆணையர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். இது மாதிரி தொடர்ந்து பேசினா எச் ராஜா தமிழ்நாட்டில் எந்த தெருவிலையும் நடக்க முடியாது. காங்கிரஸ் ஒன்றை செருப்பால் அடிப்பான் அவனை. அவனுக்கு இதே வேலையாக போச்சு. காங்கிரஸ் கட்சியும் நேரு குடும்பத்தையும் விமர்சிக்கிற ராஜாவை வன்மையாக கண்டிக்கிறோம். ரைட்.